வணக்கம் ஜெயிலர் ஐயா.
வணக்கம். யார் நீங்க?
நான் தான் இந்த ஊர்ல மொத்த காய்கறி வியாபாரி.
ஓஹோ, நீங்க தான் என் நண்பர்களுக்கு விருந்து வச்சவரா? என்ன விஷயம்?
வியாபார விஷயமா உங்களை கொஞ்சம் தனியா கண்டுக்கலாம்னு.
நான் வியாபாரி இல்லையே.
மன்னிக்கணும், இங்க விளையிற காய்கறிங்க எல்லாத்தையும் நானே வாங்கிக்கிறேன். நீங்க வீதியில விக்கிற விலைய உங்க வீட்லயே தந்துடுறேன்.
அதான் அதான் எவ்வளவு பெரிய பரோபகார உள்ளம். எங்க கிட்ட உணவுப் பொருள்களை குறைஞ்ச விலைக்கு வாங்கி ஒண்ணுக்கு பத்து அதிக லாபம் வச்சு மக்களை ஏமாத்தி வித்து உங்க பணப்பெட்டியை நிரப்பணும். இதுதான் உங்க திட்டம்.
அதுதானுங்களே வியாபாரம்.
இது வியாபாரம் இல்ல, பகிரங்க கொள்ள, பகல் திருட்டு. உழைக்கிறவருக்கும் வாங்குறவங்களுக்கும் இடையே நின்று அவங்க ரத்தத்தை உறிஞ்ச ஓனாக்கள் நீங்க தான். உங்களை போன்ற இடைத்தரகர்களால் தான் விலைவாசிகள்லாம் உயர்ந்து நாடே குட்டிச்சோராய் போய் மக்கள்லாம் அவதிப்படுறாங்க.
அதெல்லாம் இருக்கட்டுங்க, கொஞ்சம் கூட லாபம் இல்லாத காரியத்துல நீங்க ஈடுபடுறீங்களே, அதனால உங்களுக்கு என்ன லாபம்?
எனக்கு என்ன லாபமா? மரம் பழுக்குதே, அதுக்கு என்ன லாபம்? மழை பொழியுதே, அதுக்கு என்ன லாபம்? நதி ஓடுதே, அதுக்கு என்ன லாபம்? பிறருக்காக வாழ்வதே மாந்தர் கடமைன்னு விவேகானந்தரே சொல்லியிருக்கார். சமுதாயமே கெட்டு போன பிறகு உங்களை போன்ற தனிப்பட்டவர்கள் மட்டும் சுகமா வாழ முடியும்னு நம்புறீங்களா? இந்த உண்மை மக்களுக்கு புரிஞ்சா உங்களை போன்றவர்களுடைய நிலைமை என்ன ஆகுங்கிறத கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்க வேண்டாம்.
உம் என்னையா யோசனை பண்ண சொல்ற? இரு இரு.